ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான பூண்டு கார தோசை எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் சைடு ரோட்டு கடையில் இந்த பூண்டு தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டு அந்த பக்குவத்திலேயே இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க இந்த பூண்டு கார தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. காரத்துக்கு ஏற்றால் போல் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து கலருக்காக நான் ஒரு காஷ்மீரி ரெட் சில்லி வந்து எடுத்துக்கிறேன். இதில் அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஊற வைக்கிறதுக்குங்க சுடுதண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கட்டும். இந்த சமயம் நம்ம பூண்டு வதக்க ஆரம்பிச்சிக்கலாங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் உரித்து வச்சுருக்கிற 10-15 பூண்டுக்களை உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுங்க கைவிடாமல் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு லைட் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பூண்டுகளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த பூண்டு பேஸ்ட்டை நான் அம்மிக்கல்ல அரைக்கிறேங்க. அம்மியில் அரைக்கும் போது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். கல்லை நல்லா கழுவிட்டுங்க நம்ம ஊற வச்சுருக்கிற வரமிளகாயும் புளியும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்தி அரைக்கும் போதுங்க வரமிளகா புளியெல்லாம் வந்து சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். இப்போது வரமிளகா புளியெல்லாம் வந்து ஓரளவுக்கு அரைப்பட்டுருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற பூண்டுகளை உள்ளே சேர்த்திக்கலாம். இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா தட்டி தட்டி அரைச்சோம்னா சூப்பராக மைய அரைச்சிருங்க. இதை அரைக்கிற நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு கொஷின், நம்மளில் எத்தனை பேர் இன்னும் அம்மியில் அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம், இல்லை அது ஒரு சாங்கியத்துக்காக வாங்கி அதை ஓரமாக போட்டு வச்சுருக்கோமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம பூண்டு மிளகாய் விழுதை வந்து சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் அங்கங்கே திப்பி திப்பியாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து பூண்டு வதக்குனா அதே எண்ணெயில் ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் உள்ளே சேர்த்தி நல்லா வந்து ஒரு கலந்து விட்டு லைட் கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பூண்டு கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது தோசைக்கு மட்டும் இல்லைங்க, நல்லா சுடு கஞ்சிக்கும் வந்து சூப்பர் சைடிஷ்ஷாக இருக்கும். இனி வாங்க நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிக்கலாம். நல்லா சூடான தோசைக்கல்லைங்க 1.5 கரண்டி அளவுக்கு மாவை வந்து நல்லா ஊற்றி விட்டு பரப்பி விட்டுக்குங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ வந்து சேர்த்திக்கிங்க. கூடவே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூண்டு கார சட்னியை வந்து நல்லா தோசை முழுக்க வந்து தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வந்து முருகல் ஆகிற அளவுக்கு விட்டுட்டு எடுத்திங்கன்னா நம்மளுடைய சூப்பரான பூண்டு கார தோசை வந்து ரெடி ஆயிரும். இந்த தோசைக்கு சைடிஷாக எந்த சட்னியுமே தேவையில்லைங்க. இதுவே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you.